கல்லூரி மாணவராக இருந்தபோதே இந்திரா காந்திக்கு sitaram yechury சிம்ம சொப்பனமாக இருந்தது எப்படி தெரியுமா? டெல்லியில் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே எமர்ஜென்சிக்கு எதிராக போராடியதற்காக sitaram yechury சிறைக்கு அனுப்பப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியே வந்த அவர் டெல்லி ஜே என் யூ பல்கலைக்கழகத்தின் மாணவர் சங்க தேர்தலில் வெற்றி பெற்று தலைவரானார். எமர்ஜென்சிக்கு பிறகு நடந்த பொதுத் தேர்தலில் இந்திரா காந்தி படுதோல்வி அடைந்த பிறகும் ஜே என் யூவின் வேந்தர் பதவியில் நீடித்தார். இதனால் இந்திரா காந்தி பதவி விலக கோரி மாணவர்களை திரட்டி போராட்டத்தில் குதித்த sitaram yechury J N U பல்கலைக்கழகத்திலிருந்து இந்திரா காந்தியின் வீடு வரை பேரணியாக செல்ல முடிவெடுத்தார். முதலில் கோரிக்கைகளை தந்துவிட்டு செல்லுமாறு கூறிய இந்திரா காந்தியை மாணவர் போராட்டத்தின் ஊடாக அழுத்தம் தந்து வீதிக்கு வரவழைத்த sitaram yechury மாணவர்கள் முன்னிலையிலேயே தனது கோரிக்கைகளை இந்திரா காந்தியிடம் பட்டியலிட்டார். sitaram yechuryயின் இந்த துடிப்பான செயல் அடுத்த நாளே இந்திரா காந்தியை ஜே என் யூவின் வேந்தர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வைத்தது. எமர்ஜென்சியின் போது முதுபெரும் அரசியல் தலைவர்களையே கடுமையாக சோதித்த இந்திராவை மாணவராக இருந்து கொண்டு sitaram yechury பணிய வைத்தது பலரது கவனத்தை ஈர்த்தது. அடுத்த ஆண்டே அவர் எஸ் எஃப் ஐயின் அகில இந்திய இணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டார்.